அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அழகிய மாதம், குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம். இந்த அழகிய ரமதான் உடைய மாதத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் நினைத்த அளவிற்கு நமக்கு ஒவ்வொரு அமலுக்கும் நன்மையை தருகின்றான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் விரும்பிய நன்மைகளை நமக்கு தருகின்றான். ஆகவே இந்த ரமதானுடைய மாதத்தில் நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனாக இருந்தாலும், நீங்கள் தொழுகக்கூடிய இபாதத்துகள் தொழுகையாக இருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற அளவிலே நமக்கு நன்மையை தருகின்றான். அந்த அடிப்படையில் நோன்பு நோற்றதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை நாம் ஓதிக்கொள்ளுவோம். இந்த துவா அபுதாபுதிலே பதிவாகி இருக்கிறது, இரண்டாயிரத்தி பத்தாவது ஹதீஸாக அந்த துவா.
ذهب الظماء وابتلت العروق وثبت الأجر إن شاء الله.
இந்த துவாவினுடைய பொருள், தாகம் தீர்ந்தது, நரம்புகள் நனைந்தன, இன்ஷா அல்லாஹ் கூலி உறுதியாக கிடைக்கும் என்று அர்த்தம்.